ஓம் நம சிவாயா. நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. பக்தர்களே, நம்ம வந்து 12வது சிவாலயம் முடிஞ்சிடுச்சு. ஸோ 12 சிவாலயங்கள்லையும் பூஜிக்கப்பட்டு விட்டது. இது வந்து 12வது சிவாலயம், நட்டாலம் சிவாலயத்துக்கு நம்ம வந்து பூஜை செஞ்சாச்சு இந்த ருத்ராட்சம். ஸோ சிவராத்திரிக்காக எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக போயிட்டுருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 நாளில் பார்த்திங்கன்னா 20 லட்சம் பக்தர்கள் இந்த ஆலயத்திலும் வர உள்ளார்கள். ஸோ இதில் வந்து இந்த ருத்ராட்சம் யாருக்கு கிடைக்குதோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், 1% ஆளுக்கு தான் கொடுக்குறோம். அது நான் இவங்களுக்கு தான் கொடுப்போம் அவங்களுக்கு தான் கொடுப்போம்னு இல்லை. நம்ம வந்து சேர்ந்து ஒரே இடத்துல நின்றும் கொடுக்க மாட்டோம், அங்கங்கேயே கொடுப்போம். ஸோ அது கிடைக்கிற பக்தர்கள் இதை வந்து அதில் வந்து ஒரு கார்டு வச்சுருப்போம். அந்த கார்டில் வந்து சொல்லியிருப்போம், எப்படி உங்கள் இந்த ருத்ராட்சம் உங்கள் கையில் வந்து சேர்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்குறோம், அவங்களுக்கு அந்த ருத்ராட்சம் வந்து சுற்றி பண்ண முறைகள் இருக்குது, ருத்ராட்சம் எந்தெந்த கோயிலுக்கு போச்சுன்னு தெரியாதுல்ல. ஸோ அதுக்காக ஸோ இதே மாதிரி இந்த கலர் ருத்ராட்சமும் சொல்லியிருந்தோம், சில கலர் ருத்ராட்சம் இப்போ போட்டிருக்கோன்ட்டு. அதுக்கும் ரீசன் இருக்குது. அதோட இது வந்து பின்னாடி வீடியோவில் வந்து கொடுத்து முடிச்ச அப்புறம் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த ருத்ராட்சம் இங்கே பூஜிக்கப்பட்டது, சரிங்களா? இதில் சிறப்பு நம்ம பக்தர்கள் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளுடைய என்னுடைய கஸ்டமர் ஸ்பிரிச்சுவல் ஜுவல்லரி கஸ்டமர்களுக்காகவும் இந்த ருத்ராட்சம் ரெடியாக இருக்குது. 12096 தாண்டி ருத்ராட்சம் நம்ம வந்து ஒரு ஒரு இதுலேயும் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 190 ருத்ராட்சத்துக்கு மேலே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தான் பண்ணியிருக்கோம். அந்த ருத்ராட்சம் நிச்சயமாக நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கப்படும். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஏதாவது தேவை இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. ஓம்.